அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 19/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் அடுத்ததாக என்ன பரிகாரம் பண்ணலாமா, அல்லது கோயிலுக்கு போகலாமா, அல்லது எந்த கடவுளை வணங்கலாம், அல்ல ஜாதகம் பார்க்கலாமான்னு நிறைய விஷயங்கள் நம்மளை போட்டு குழப்பிட்டே இருப்போம். அப்படி நாம் இப்போ எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களால் நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பாக கடன் பிரச்சனை, நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, எதிர்மறையான விளைவுகள் இருக்குது, சுபகாரியம் நடக்கலை, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கும் இது போன்ற தீர்வுகள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் காண எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தால் மன உளைச்சல் இன்றி இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். கவனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக அணுகுவீர்கள். இதனை தவிர்த்து நட்பு முறையோடு பழக வேண்டும். இதனால் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். தேவையற்ற வீண் செலவுகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது முக்கியம். தோள்கள் அல்லது கைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நட்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இனிமையான மற்றும் வசீகரமான வார்த்தைகளை பேசி பிறரை கவர்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் செயல்திறனில் வளர்ச்சி காணப்படுகிறது. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று மகிழ்ச்சிகரமானதாக சற்றே காணப்படாது. அதிகமாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் சுமை கவலை சுமைகள் உங்களுக்கு காணப்படலாம். பணிகளை முறையாக திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் துணையிடத்தில் மென்மையாக பழக வேண்டும். உங்களது பிரியமானவருடைய கருத்துக்கும் மதிப்பு கொடுப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும், மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை இன்று காணப்படலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயார் மூட்டுவலி அல்லது கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை உங்களுக்கு மிகவும் அவசியம். இன்று தெய்வீக பாடல்கள் கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கு பெறுவது உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கலாம். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நட்புடன் அணுகுவது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பண இழப்பை தடுக்க இன்று சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைய நீங்கள் புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். செயல்களை யுக்தியோடு மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. திறமையாக செயலாற்ற அதிக முயற்சி எடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்போடு பழக வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படலாம். பண தேவைகளை இன்று சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்களது கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். மக்களுடைய நன்மதிப்பை பெற வேண்டும். தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எளிதாக பணியாற்ற மனதை நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தேவையற்ற மோதல்கள் காணப்படலாம். நீங்கள் சகஜமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு இது உகந்த நாள் அல்ல. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவை சரியான நேரத்தில் உண்ண வேண்டும். அதிகமாக நீரை பருக வேண்டும். நடைபயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று அதிகமான பணிகள் இருக்கிறது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லா பணிகளையும் சற்று எளிதாகவே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. இன்று துணையிடத்தில் இனிமையான போக்கு காணப்படுகிறது. இனிமையான வார்த்தைகள் பேசுங்கள். இதனால் உங்களது முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். இன்று உங்களது மனதில் நம்பிக்கை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நலமாக இருப்பீர்கள். திடமான ஆரோக்கியத்தை பெற்றிருப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையோடு உங்களது செயல்களை செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் மற்றும் நெருங்கிய தொடர்பு உடையவர்களிடம் நல்ல உறவை பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் ஆதரவு உங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டும் என்று இருக்கும். ஆதரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான நாளாக அமையப்போகிறது. துணையுடன் நட்பாக பழகுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவில் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான உணர்வுகள் காணப்படலாம். இந்த அணுகுமுறை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களை கிடைக்கப் போகிறது. நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வின்மை இதற்கு காரணமாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் உங்களது விருப்பம் போல நடக்காது. நேர்மறை எண்ணம் கொண்டு செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையோடு உங்களது இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை காண்பீர்கள். பிரியமானவருடைய வார்த்தைகளை கேட்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தலைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். வாழ்விற்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்க உகந்த நாள். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள். பணிகளை நீங்கள் கையாளும் திறன் மூலமாக மேல் அதிகாரிகளின் கவனத்தை கவர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு துணையுடன் மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவரும் புதிய விருந்தினரின் வருகைக்கு காத்திருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சில பயனுள்ள முதலீடுகளை தேர்வு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆற்றலும் உற்சாகமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. தைரியமாக காணப்படுவீர்கள். முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெறுவீர்கள். ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. அதிக தன்னம்பிக்கை கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நன்மதிப்பை பெற இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கப் போகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை சலுகைகள் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.